திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் நாம் இன்னைக்கு நேற்று விநாயகர் பற்றி முதல் காப்பு பார்த்தோம். இப்போ இன்னையிலேருந்து ஆரம்பித்து நூற்றி ஏழு கந்தருக்கு அலங்காரம் பண்ண பாடல்களை ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். அதில் நாம் தினந்தோறும் முதல்ல நம்ம வீட்டை விட்டு கிளம்பும் போதும் எந்த வேலைக்கு எங்கே போனாலும் முப்பத்தி எட்டாவதாக வர்ற இந்த பாடலை மறக்காமல் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு போங்க. பாட முடியாதவங்க கேட்டுட்டு போங்க. நமக்கு எந்த நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது. முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு துணையாக இருக்கும்போது எல்லாரும் நமக்கு நன்மையே செய்வாங்க. இப்போ வாங்க, இன்னைக்கு முதல் பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அந்தாதி அனுபூதி அப்படின்னா எனக்கு என்ன தெரியாது, கல் இது கந்தர் அலங்காரம், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு அப்படிலாம் நான் எனக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொல்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக வேண்டி இந்த பதிவு எளிமையான முறையில் அவங்களுடைய காதுலையும் போய் சேரணும்னுட்டு போடுறோம். இதில் உங்களுடைய ஒத்துழைப்பு தான் முக்கியமே தவிர இதில் குறையெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா இது தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தள்ளி விட்டு போகாதீங்க. நாலு பேருக்கு இதை சொல்லுங்கள். ஏன்னா பாடுறவங்க தா ராகம் தாளம் எல்லாம் வச்சுக்கின்னு பாடுறாங்க. அது உடனே என்ன பண்ணிடுறாங்க, தள்ளிட்டு போயிடுறாங்க. சரி, எளிமையான முறையில் என்ன தான் சொல்கிறாங்கன்னுட்டு வந்து கேட்பாங்கன்றதுனால தான் இதை ஒரு பணியாக நான் இல்லை, எனக்கு தேவாரம் திருவாசகம் தான் தெரியும்.
திருப்புகழ் திருப்புகழே தெரியாது. ரெண்டு ஒரு பாட்டுங்க தான் தெரியும். அதான் திருப்புகழ்னு நான் நினச்சின்னு இருந்தேன். அருணகிரிநாதருடைய வரலாறு தெரியும். ஏன்னா எங்கள் பாட்டி திருவண்ணாமலையில் ரொம்ப நாள் இருந்ததால் அந்த கோயிலுக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அந்த கோபுரத்தை பார்க்கும்போது கதை சொல்லுவாங்க. முருகருக்கு முருகர் சந்நிதிக்கு போகும்போது காட்சி கொடுத்த இடத்தெல்லாம் சொல்லுவாங்க. திருப்புகழ் புக்கு இருக்குது, திருப்புகழ் இவ்வளோ பாடல் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
ஆயிரத்தி முந்நூறு பாடல்.
சிவபெருமானியே பாடிக்கிட்டு இருந்த என்ன, நீ முருகரை பாடுமா அப்படின்னார்.
சப்பனமாய
முப்பத்தி அஞ்சு வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அம்மாவையே பாடிக்கிட்டு இருந்தேன்.
சுப்பன
துர்கையும் காமாட்சியுமே பாடிக்கிட்டு இருந்தேன்.
அமிர்தம்
முருகரையும் பாடுவேன். சினிமா பாடல்கள் பாடுவேன். நிறைய முருகர் பக்தி பாடல்லாம் நிறைய பாடுவேன். அப்படி இருந்த நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எங்கள் அப்பனுடைய திருவருள் எனக்கு பரிபூர்ணமாக கிடச்சி எங்கள் அப்பா கிட்டே வந்துட்டேன்.
திருப்புகழ்
அது தேவாரம் திருவாசகம் எனக்கு பாட தெரியலையேன்னு அழுததுக்கு மாணிக்க வாசகர் எனக்கு குருவாக வந்து எனக்கு திருவாசகத்தை போதிச்சிட்டார். திருவாசகம் பாட தெரிஞ்சுக்கினேன். எனக்கு தேவாரம் தெரியலையே அப்படின்னு அழுதேன். நேரலையில் என் குருநாதர் எனக்கு எப்படியெல்லாம் பாடணும்னு, அதாவது எனக்கு சின்ன வயசுலேருந்தே கேள்வி ஞானம், பாடல்கள்லாம் சினிமா பாடல்கள்லாம் அத்துப்படியாக பாடுவேன். அதில் இதெல்லாம் ஒரு சொல்லி கொடுத்தவொடனே ஓரளவு ஒன்றுமே தெரியாததுக்கு ஓரளவு பாட தெரிஞ்சுக்கினேன். ஆனால் திருப்புகழ் பாடுனா நான் எப்படி பாடுவேன்? எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. திருப்புகழ்னு ஒன்று இருக்குதுன்னே தெரியாது எனக்கு. முத்தை தருவத்தி திருநகைன்னு அது கந்தன் கருணை படம் பார்த்ததுனால அதெல்லாம் வந்து இருக்குது, அது பாடுவேன். தண்டை அணி வெண்டையும் கிங்கினி சதங்கையும்னு அந்த பாட்டெல்லாம் பாடுவேன். இதுக்கு மேலே புக்கு இருக்குதா, இதுக்கு மேலே பாட்டு இருக்குதான்னு போய் கடையில் போய் கேட்ட பிறகு ஒரு நூறு பாடல்கள் அடங்கின புக்கு கொடுத்தாங்க, சின்ன சின்ன பாடல்கள். அதுக்கப்புறம் அதுதான் சொல்லுவாங்களே, முதல்ல நம்மளை அப்படி குறி காட்ட வேண்டியது தான், அதுக்கப்புறம் அவர் ரிட்டுன்னு போயிடுவார். அந்த புக்கை பாட்டை வாங்கின்னு வந்து வச்ச உடனே எனக்கு ஒன்றுமே புரியல. ஞான சம்பந்தருடைய பாடலை பாடுறதே பெரிய கஷ்டம்,
தேவாரம் பாடல்
தேவாரம் பாடல் பாடுறது பெரும் கஷ்டம்.
நான்
அந்த மாதிரி பாடணும்னு இவர் வரம் வாங்கி அருணகிரிநாதர் பாடி வச்சுருக்காரு. பார்த்த உடனே எனக்கு திக்கு முக்காடி போச்சு. இது எப்படி நான் பாட போகிறேன், இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு எப்படி நுழைய போகுது, எனக்கு ஒன்றும் தெரியலையே முருகா, நான் பாட்டுக்கு சிவனேன்னு இந்த என்னை திருப்புகழ் பாடுன்றியப்பா அப்படின்னு எனக்கு ஒன்றுமே இது நடந்த உண்மை, இதில் பொய் எதுவும் கிடையாது. ராவெல்லாம் யோசித்து யோசித்து பதிவு போடாமல் தள்ளிக்கின்னு போகலாம் தள்ளிக்கின்னு போகலான்னு விடவே இல்லை என்ன.
எங்கள் அப்பன் திருப்புகழை பாடு பாடு பாடுன்றார். சரின்னு சொல்லிட்டு முதல்ல ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு ஒரு நாலு நாள் வரியாக முதல்ல பாடி பழகி பார்த்து, சரி நம்மளுக்கு தான் பாடிய பாட கொஞ்சம் அப்படியே வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு பாட வச்சா அன்னைக்கு என்ன பண்ணுவார், அந்த பாட்டை போட விட மாட்டார்.
அற்புதமான சுப்பனைய பாடு.
அவர் என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதை தான் அன்றைக்கி பாட சொல்லுவார். இது எவ்வளோ ஒரு சோதனை பாருங்கள். டெஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு நம்ம படிச்சுட்டு வருவோம், எக்ஸாமில் எழுதிடுவோம். ஆனால் இவர் வைக்கிற டெஸ்ட் இருக்குது பாரு, அன்னைக்கு எடுத்து அன்னைக்கு பாட சொல்லுவார். இப்போ கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதிலாம் தினந்தோறும் பாடல்களை பாடுறோம்.
லைனு
நம்ம முன்னன்னு கூட கொஞ்சம் தெரியலையேன்னு பாடிக்கிடி கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். தேவாரமும் திருப்புகழும் அன்னைக்கு இன்னாவோ கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் உங்களுக்கு நான் பாட முடியும். அது அது இறைவனுடைய திருவருள். உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு அவர் விருப்பப்படுறாரோ அதுதான் என்னை உட்கார வச்சு, அதுதான் நான் சொல்கிறது, என்னை ஒரு கருவியாக ஆக்கி போடு பாடு, நான் இல்லை, அவர் தான் நடத்துகிறார். அந்த மாதிரி இப்போ திருப்புகழை பாடி, கந்தர் அனுபூதியை பாடி, கந்தர் அலங்காரத்தையும்
கந்த கந்தர் அலங்காரம்
பாட வைக்கிறார். கந்தர் அலங்காரம் எனக்கு ஒன்றுமே வார்த்தையே எனக்கு உள்ள வாயில் நுழையவே இல்லை. இந்த ஒரு ரெண்டு மூணு பாடல்கள்லாம் இதெல்லாம் எனக்கு தெரியும். விழிக்கு துணை, சேந்தனை கந்தனை, நாளென் செய்யும், அப்புறம் ஒரு ஒரு அஞ்சாறு பாட்டுங்கள்லாம் தெரியும். அது கந்தர் அலங்காரம்னு எனக்கு தெரியாது. பாடல்கள் பாடுவாங்க, அந்த பாடலை எனக்கு கேட்டாலே மனப்பாடம் ஆகிடும். ஒரு முறை ரெண்டு முறை சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி கேட்டாலே மனப்பாடம் ஆகிடும். என்கிட்ட புக்குலாம் எதுவும் கிடையாது. இப்போ நான் பாட ஆரம்பித்த பிறகு தான் இந்த புத்தகமெல்லாம் வாங்கியாந்து வச்சுக்கின்னு உங்களுக்கு பாடுறேன். தேவாரம் திருவாசகம்லாம் எங்கே இருக்குதுன்னு தேடி போய் வாங்கி வந்தேன். இப்போ எங்கள் அப்பா முருகப்பெருமான் இட்ட பணியை தான் நான் உங்களுக்கு செய்துட்டு வரேன். அது செய்ய வைக்கிறார், நான் இல்லை. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம அருணகிரிநாதர் அருளி செய்த
அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம்
கந்தர் அலங்காரம் முதல் அலங்காரம் பாடல்.
இன்னைக்கு முதல் பாடு.
இதுக்கான பாடல் விளக்கத்தையும் பார்ப்போம் வாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மென்மேலும் ஊக்கத்தை கொடுக்கும்.
சம்பளம்.
திருச்சிற்றம்பலம்.
பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே. பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய விட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே. இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். பாடலுக்கான விளக்கம். குமரப்பெருமானே, முக்தியை பெறுவதற்குரிய தவப்பயன் சிறிதேனும் இல்லாத அடியேன் அசுத்தப்படுத்தும் பிரபஞ்சம் என்னும் சேற்றினை விட்டு உய்யுமாறு உண்மையான வழியை காட்டி அருளினீர்.
முக்தியை பெறுவதற்கு அடியேன் பிரபஞ்சம் என்னும் சேற்றை விட்டு வழியை காட்டருளினீர்.
அடர்ந்த சிவந்த சடையின் மீது கங்கை நதியையும் நாகப்பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிறையையும் சூடிக்கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய தேவரீர் முரு திருமுருகப் பெருமானாக மட்டுமின்றி மட்டுமன்றி கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர்.
சிவந்த சடையின் மீது நதியை பாம்பினையும் மலரையும் மலரையும் பிறையையும் சூடிக்கொண்டுள்ள நீர் திரு பெருமானாக கருணை கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர்.
பாருங்க, நம்ம கடிதம் எழுதும்போது எழுதுவோம், பெரியவங்களாக இருந்தாங்கன்னா நமக்கு மேலே பெரியவங்களாக இருந்தால் தேவரீர்னு எழுதுவோம். நமக்கு ரொம்ப நெருங்கின மாதிரி இருந்தாங்கன்னா அன்புள்ள அப்படின்னு எழுதுவோம்.
இவங்க தான் வயசு கணக்கு.
இன்னும் மேலே இதுவாக இருக்கிறாங்க மதிப்புக்குரிய அப்படின்னு எழுதுவோம்.
தேவரீர் இருந்தால் போதும்.
தேவரீர் எப்படின்னுட்டு கடிதம் எழுதுகிற மாதிரி இறைவனை முருகப்பெருமானை எப்படி பாடியிருக்கார் பாருங்க. தேவரீர் திருமுருகப்பெருமானாக மட்டுமின்றி கருணைக்கு உறைவிடம் உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர் அப்படின்னு அருமையான கந்தர் அலங்கார மாலையை கொடுத்துருக்காரு.
கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றேன். வணக்கம்.
இந்த ஒவ்வொரு அலங்காரமான இந்த பூவை நாம் தினந்தோறும் பாடி முருகப்பெருமானை வழிபட்டு
பாமாலை போட்டு
அதே சிந்தையாக இருந்தீங்கன்னா இந்த பாமாலையை பூமாலையாக தொடுத்து அவருக்கு போடுங்க. நூற்றி எட்டையும் ஒரே நாளில் பாடுங்க. நூற்றி எட்டுன்னா கணபதி கவச கவன கணபதி காப்பையும் சேர்த்து சொல்கிறேன்.
சேர்ந்து அது சேர்த்து நூற்றி
இந்த கந்தர் அலங்காரம் மட்டும் நூற்றி ஏழு பாடல்கள். விநாயகர் துதி பாடாமல் எதையும் பாட முடியாது. விநாயகர் பாடல் சேர்த்தோம்னா நூற்றி எட்டு. இதெல்லாம் ஒரு நேரம் ஒரு நேரம் போல் விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. பாடி உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றிக்குங்க. இதையெல்லாம் பாடுறது மூலம் நம்மளுக்கு ஏழரை நாட்டு சனீஸ்வரன், அஷ்டம சனி, அந்த இது அப்படி இப்படின்னு எல்லாம் பயப்படுறவங்களுக்கெல்லாம் எந்த தீங்கும் நேராது. இங்கே போனால் கண் திருஷ்டி வந்துடுச்சு, அது வந்துடுச்சு, அதெல்லாம் எதுவும் வராது. இதை தினந்தோறும் இந்த மொத்த பாடல்களையும் பாட முடிஞ்சவங்க பாடுங்க. இல்லை நெதம் ஒரு பாடல் பாடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி, ஏன்னா நூற்றி எட்டையும் பாடுறதுன்னா ஒரே நாளில் நிறைய நேரம் பிடிக்கும், ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கம் சொல்லணும்னு. அதனால் ஒவ்வொரு பாடலும் தினமும் பாடுங்க. இப்போ நாம் மறுபடியும் பாடுவோம். பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய விட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே.
சேற்றை கீற்றை புனைந்த பெருமான் குமரன் குமாரனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
லும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும் எங்கும் இறை அருள்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.